கால்டுவெலுக்கு முன்பாக வரை இந்தியாவில் மட்டும் இல்லை, உலகமெங்கும் உலகமெங்கும் அறிவிக்கப்பட்டிருந்தது என்ன அப்படின்னா, எல்லா மொழிகளுக்கும் தாய்மொழி சமஸ்கிருதம், தமிழ் மொழி கூட சமஸ்கிருதத்திலிருந்து தான் பிறந்தது அப்படின்னு சொல்லி எல்லாரையும் நம்ப வைத்து கொண்டிருந்தார்கள். முதல் முறையாக இந்த பிம்பத்தை, இந்த மாயையை உடைத்து எறிவது கால்டுவெல் அவர்கள். தமிழ் தொன்மையான மொழி. இந்த தமிழ் மொழியிலிருந்து பல்வேறு மொழிகள் பிறக்கின்றன. எல்லாத்தினுடைய வேர்ச்சொல், ஆணி வேரானது இந்த தமிழில்தான் இருக்கிறது என்று சொல்லி உலகத்துக்கு நிரூபித்தவர் இந்த கால்டுவெல் அவர்கள். அவருடைய புத்தகமான Comparative Grammar of Dravidian or South Indian Family of Languages.